24 மணி நேரம் இருக்குது தெரியுமா? என்னென்ன நம்பர்லாம் இருக்கும் கடிகாரத்தில்?
12 நம்பர்.
12 நம்பர் இருக்கும். எதுலேருந்து ஆரம்பிக்கும்?
12.
1ல் 1 இருக்கும்.
1.
சைஃபர் இருக்கா அதில்?
ம்.
சரி, ஒன்றுக்கு நேரம் என்ன இருக்கும் தெரியுமா?
8.
8 தான் ஒன்றுக்கு நேரம் இருக்குன்றியா? 7 இல்லையா?
7.
7. சரியா? இதில் பாருங்களேன், நம்ம 1லேருந்து 12 வரைக்கும் எண்களை பயன்படுத்துகிறோமா?
ம்.
ஒரு நாளில் 24 மணி நேரத்தை நம்ம ஒரு 12 மணி நேரம் எண் அமைப்பில் குறிக்க முடியுமா? 1லேருந்து 12 வரைக்கும் இருக்கா? 12க்கு பிறகு என்ன சொல்லணும்? திருப்பியும் 1 2ன்னு தானே சொல்லணும்.
1.
ஆமாவா? அப்போ இப்படி சுற்றிக்கிட்டே இருக்குமா கிளாக்கு? இப்படி சுற்றினா கிளாக் வைஸ், இப்படி சுற்றினா ஆன்டி கிளாக் வைஸ். எதிர்கடிகாரம், இது கடிகாரம். கடிகாரம் தெரியும்ல? ஒரு குறிப்பிட்ட மதிப்பை அடைந்தவுடன் மீண்டும் ஒரே எண்ணில் தொடர்ந்து பெறுவது தான் மட்டு எண் கணிதம். திருப்பி திருப்பி இப்படி 12 முடிஞ்சாலும் 1 வருதுல, அப்படி வர்றனால தான் அது பேர் என்ன? மட்டு எண் கணிதம்.
8.
ஒரு எண்ணை திருப்பி திருப்பி சுழட்டி சுழட்டி பார்க்கறதுக்கு அமைப்புக்கு பேர் தான் என்னதான்? மட்டம்.
8.
கணிதத்தில் மட்டு எண் கணிதம் என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணை சுற்றி மீண்டும் இடம்பெறும் முழுக்களின் அமைப்பு. முழுக்கள்னா எங்கேருந்து ஆரம்பிக்கும்? இயல் என்னன்னா எதில் ஆரம்பிக்கும்?
7.
ஒரு பிள்ளைய கூப்பிட்டு 1 2 3 சொல்ல சொன்னால் எதுலேருந்து சொல்லும்?
1 2.
அதான் இயல். ஓல் நம்பர் முழு எண்ணா 0ல் ஆரம்பிக்கும். 0 மட்டும் சேர்த்துக்கிட்டு 0 1 2ன்னு போகும் முழு எண். முழுக்கள்னா அப்படி இல்லை, ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும், 0 இருக்கும். கிராஃப் தெரியுமா?
ம்.
கிராஃப் செட்டில் இப்படி போட்டோடனே இங்கே 0 இருக்கும், இங்கிட்ட ப்ளஸ் இருக்கும், இங்கிட்ட மைனஸ் இருக்குமா?
மேலே. மேலே வந்து.
கீழே மைனஸ் இருக்கும், மேலே ப்ளஸ் இருக்கும். ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ், அப்புறம் எக்ஸ் டேஷ் ஒய் டேஷ்லாம் இருக்குமா?
எக்ஸ்ஹெச்ஒய். ம்.
கணிதத்தில் மட்டு எண் கணிதம் என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணை சுற்றி மீண்டும் இடம்பெறும் முழுக்களின் அமைப்பு ஆகும். இயல்பான எண்கணிதம் போன்றில்லாமல் மட்டு எண் கணிதம் சுழற்சி அடிப்படையில் செயல்படுகிறது. மட்டு எண்கணிதம் என்ற கருத்தை உருவாக்கியவர் மாபெரும் ஜெர்மானிய கணித மேதை கார்ல் பிடரிக் காஸ்.
கணித மேதைகளின் இளவரசர். அவர் யாரா? கணித மேதைகளின் இளவரசர் கார்ல் பிடரிக் காஸ்.
இளவரசர்.
அப்படின்னா ராஜா யாரோ இருக்காங்க போல, இளவரசர் தான் இவர். பிரின்ஸ். இவர் யாரு?
பிரின்ஸ்.
பிரின்ஸ். கணித மேதைக்கு பிரின்ஸ் யாரு? Carl Friedrich Gauss.
S.
இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, முதல்ல பகல் வருது. காலையில் பகல் வருமா?
ம்.
அப்புறமா நைட்டு இரவு வருமா? இரவும் பகலும் வருமா? மறுபடியும் பகல் வருமா?
ம்.
மறுபடியும் இரவு வருமா? அப்போ இது மட்டு.
ம்.
ஒரு வாரத்தின் நாட்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் திருப்பி வருமா?
ஆ.
தாவரங்களோட வளர்ச்சி மாற்றம், வளரும், திருப்பி பெருசாகும், மறுபடியும் விதை போடும், திருப்பி வளரும், திருப்பி காஞ்சிரும். ஞாபகம் இருக்கா? ஒரு வருடத்தின் காலநிலை தொடர்ந்து மாறிக்கொண்டே. கோடை காலம் இருக்கா?
ம்.
அப்புறம் மழைக்காலம் வருமா?
ஆ.
குளிர்காலம், வசந்த காலம் மாற்றி மாற்றி வருமா?
ம். ஆ.
ரயில்வே மற்றும் விமான நிலையங்களின் நேர சுழற்சி, ரயில்வே டைம் 00லேருந்து 23:59 வரைக்கும், மறுபடியும் 24 வரும், மறுபடியும் 00ன்னு மாறுது.
ஆ.
ரயில்வே டைம் தெரியுமா?
ம்.
இப்போ ஒரு மணி இருக்குதுன்னா ரயில்வே டைம் என்ன பண்ணுவாங்க? 12ஐயும் 1ஐயும் கூட்டி 13ன்னு சொல்லுவாங்க. 13 சொன்னால் மத்தியானமாக இருக்கும்.
ம்.
காலையில் வர்றதுக்கு 1 தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த 12ஐ வந்து அந்த மத்தியானம் வர்றப்ப தான் கூட்டுவாங்க.
ம்.
சாயந்தரம் 5 மணி எப்படி சொல்லுவாங்க? அந்த இதில் ஆட் பண்ணி காட்டு, 12ஐயும் 5ஐயும். 12ல் 5 கூட்டு
17.
17ன்றதே 5 மணி ரயில்வே டைமில்.
ஆ.
சரியா?
ம், புரியுது.
ஏ நீ சொல்லு, 4 மணி எப்படி சொல்லுவாங்க?
4 மணி நாலையும் அஞ்சையும் வேற கூட்டுவாங்க. 16.
நான் என்ன கவனிக்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கவனிக்காமல் இருக்கிற.
அது
12 கூட்டணும் ஒவ்வொரு நம்பர்லையும்.
12ஐயும் நாலு.
சொல்லு, 12ஐயும் 4ஐயும் கூட்டினா என்ன?
12, 13, 14, 15, 16.
அதுதான் ரயில்வே டைம். என்ன மட்டு ஒருங்கிசைவு, நட்டு ஒருங்கிசைவு.
ஒருங்கிசை.
இதை நம்ம பார்க்குறோம். ஏக்கும் பிக்கும் இடையில உள்ள வித்தியாசம் எண்ணின் மடங்கு. மட்டு எண்ணின் அடிப்படையில் ஏயும் பியும் ஒருங்கிசைவு உடையதாயின் A minus B equal to KN. இப்போ ஏயை வந்து என்னால் வகுக்கணும். நம்ம வகுத்தோமா?
ம்.
17 14ஆல் வகுத்து மிச்சம் 3 போட்டோமா?
ஆ.
இந்த பின்றது என்னது? நமக்கு மீதி.
ம்.
பின்றது என்னது?
மீதி. மீதி.
மீதி. இப்போ 61 ஏழால் வகு.
61.
வகு. ஏழாம் வாய்ப்பாடு சொல்லு.
3 7 7 7 14, மூவேழு 61, நாலேழு 32, ஐஏழு 40, ஆறேழு 48, ஏழேழு 49.
ஐஏழு 40ன்னு யார் சொன்னா?
1 7 7, ஈரேழு 14, மூவேழு 21, நாலேழு 28, ஐஏழு 35, ஆறேழு 42, ஏழேழு 49, எட்டேழு 56, ஐம்பத்தேழா 63.
இங்கேயும் பார்த்துக்கிட்டே வா. அப்போ எது வரும்? எட்டேல போடு.
56. 7
நீ சும்மா இருப்பா, குழப்பி விட்டுட்டு போகாம.
9
அடிக்க போகிறேன் உன்னைய. சேட்டை ரொம்ப செய்கிற.
61, 56, 6, 16,
எனி டைம் யாராவது சிரிப்பாங்களா?
15, 11, 11, 6, 4, 5, 5, 5, 5 ஆன்சர்.
இது அப்படி எப்படி?
இந்த 5 இந்த இருக்கு பாரு,
ஆ.
இது 61, இது மட்டு வகுக்கிற எண்ணு, இது மிச்சம் 5.
ஆ.
இந்த 61ல் 5 போச்சுன்னா 56.
ஆ.
அந்த ஆன்சர் ஏழால் வகுக்கப்படுற எண்ணு.
ம்.
புரியுதா?
புரியுது.
இந்த QR code scan பண்ணால் இதில் ஏதாவது ஒன்று சொல்லித்தரோம், பார்க்கணும். இப்போ நமக்கு ஒரு மிகை முழுவை எண்ணால் வகுக்கும்போது மீதிகள் என்னென்னலாம் கிடைக்கலாம்னா n - 1 வரைக்கும் கிடைக்கலாம். 61ல் பக்கத்தில் இருக்கிற நம்பர் என்ன? 61ல் 7 இருக்குல்ல, 7 இருக்குல்ல, 7ஆல் தானே வகுத்தோம்.
ம். ம்.
7ல் 1 போனால் என்ன?
6.
அப்போ 0 1 2 3 4 5 6 வரைக்கும் வரலாம்.
ஆ.
மீதி மீதி என்ன வந்துச்சு நமக்கு?
ம். 5.
அப்போ 7 காட்டிலும் கம்மியா?
ஆ, கம்மி.
அப்போ கரெக்டாக செஞ்சுருக்கோன்னு அர்த்தம்.
ஆ.
8 9ன்னு சொன்னோம்னா தப்பு. அதுதான் இந்த லைனோடைய அர்த்தம். எனவே மட்டு எண்ணை கணக்கிடும்போது நாம் அனைத்து எண்களையும் எண்ணால் வகுத்து கிடைக்கும் மீதிகளான இவற்றினை நாம் பதிலிட வேண்டும். மட்டு ஒருங்கிசைவை தெளிவாக புரிந்து கொள்வதற்கான மேலும் 2 விளக்கங்களை காண்போம். இந்த 2 விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். 8 மட்டு 4. மட்டு 4 நம்ம பார்க்கணும்னா நமக்கு என்ன வரணும்? 4 காட்டிலும் கம்மியானவங்க யார் யார்?
1 2 3.
0லேருந்து 0 1 2 3.
1 1 3.
இந்த எண்களை கடிகாரம் போன்ற அமைப்பை உருவாக்கணும். பூஜ்ஜியத்தில் தொடங்கி கடிகாரம் முள்ளின் திசையில் 8 எண்கள் எழுதணும்.
என்ன ஃபஸ்ட்டு என்ன எழுதியிருக்காங்க?
ம்.
1, அப்புறம் 3, அப்புறம் 0
1, 2, 3, 0, 1, 2, 3, 0.
அப்படின்னு நகரணும். 8 எண்கள் சுழற்சியாக நகர்ந்த பிறகு நமக்கு என்ன கிடச்சிருக்கு?
0.
ஏன்னா 1 2 3 4 5 6 7 8 வந்துருச்சு. அப்போ 0 கிடச்சிருச்சு. அந்த 0 தான் இந்த ஆன்சர்.
ஆ.
8ஐ 4ஆல் வகுத்தா என்ன? வகுத்து காட்டு. 8ஐ உள்ளே போடு, பைய எழுது, அசிங்கமாக எழுதாம.
4 8 8 2.
1 4 4
2 4 8.
போடு.
சரி, 8.
எதுக்கு நடுவில் ஒரு கோடு போட்ட? மீதி என்ன?
4 4 4 8. 8 0.
அந்த 0 பேர் என்ன?
0.
அதான் 0 பேர் என்ன? மீதி.
மீதி.
அந்த மீதி தான் நம்ம இந்த சுத்தின சுத்து.
ஈவு. ஆ.
ஈவு கிடையாது, மீதி.
ஆ.
ஈவு தான் ரெண்டே. ஈவை பற்றி இங்கே கேட்கவே மாட்டாங்க.
ஆ.
மட்டும்தான் அந்த டிவைட் பண்ண ஆன்சரில் அந்த மீதியை தான் கேட்பாங்க. இந்த ரிமைண்டர் தான் கேட்குறாங்க. சரியா?
ஓகே.
இப்போ -5 இருக்குது.
ஆ.
என்னடா மைனஸ் எல்லாம் வகுக்கிறதுக்கு வருதே அப்படின்னு பார்க்கக்கூடாது.
ம்.
-5 இங்கே வந்து 3 கொடுத்துருக்காங்க.
ஆ.
இங்கே 3 கொடுத்தாங்கன்னா எது வரைக்கும் போகணும்? 0
0 1 2.
2 போகணுமா?
ஆ.
ஆனால் நமக்கு இப்போ மைனஸ் இங்கே கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ பின்னாடி வரணும். முதல்ல ஆரோ எப்படி போச்சு? இப்படிலாம் போச்சு.
ம்.
இப்போ ஆரோ இப்படி திரும்பி வரும். முதல்ல எந்த திசையில் போச்சு? கடிகார முள் திசையில் போச்சு, இப்படி போச்சு.
ம்.
இப்போ இப்படி வரும், இப்படி வரும். முதல்ல இப்படி போச்சு இல்லைப்பா, இப்போ இப்படி.
0. ஆ.
ஏன்?
-5.
-5. அதனால நம்ம கடிகார, ஏய் கவனி, கடிகார எதிர் திசைக்கு போகிறோம். இந்த எண்களை கொண்டு கடிகாரம் போன்ற அமைப்பை உருவாக்குவோம். குறையெண் என்பதால் பூஜ்ஜியத்தில் தொடங்கி கடிகார முள்ளின் எதிர் திசையில் 5 எண்கள் போகிறது. இப்போ திருப்பி விடு.
ம்.
2 1 0 2 1.
1 0 2 1.
அப்போ மிச்சம் எத்தனை? அஞ்சாவது இடத்துல என்ன இருக்குது?
1.
அந்த 1 தான் இந்த மட்டோடைய அந்த மீதி.
ஆ.
புரிஞ்சிச்சா?
ஆ, புரிஞ்சிச்சு.
அப்போ இப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான ஒரே ஒரு தேற்றம் பேர் என்னன்னா யூக்ளின் வகுத்தல் துணை தேற்றம்.
இந்த தேற்றத்தில் என் என்ன, எம் என்ன, ஆர் என்ன, கியூ என்ன? கியூனா கோசன்ட் ஈவு, ஆர்னா ரிமைண்டர், என்னன்னா அந்த நம்பர்.
ஆ.
நீ வந்து ஒரு நம்பரை பெருக்குனேல 61, இந்த 61 பெருக்குனேல, இதில் சொல்கிறேன் பாரு அந்த நம்பர் என்னன்னு.
ம். ஆ. ஆ.
இது பிடிட்டு 61. இந்த 61 எத்தனை தடவை வந்துச்சு? எத்தனை கையெடு? எத்தனை 61?
8.
7 8. 8 வந்து ஈவு, ஆமாவா?
7 8. ஆ.
இது வகுத்து, வகுத்தி, இது வகுபடும் எண் ப்ளஸ் மிச்சம் எவ்வளோ?
டி. ம். என். 5.
5. இப்போ ஐயே 6 7 8 7 எவ்வளவு?
56.
56ஐயும் 5ஐயும் கூட்டினா என்ன?
61.
அந்த நம்பர் வந்துருச்சுல.
ஆ.
இதுதான் கியூ, இதுதான் ஆர், இதுதான் எம், இதுதான் என்.
Q. R. M. M.
எண்ணை வந்து எம்மால் வகுத்தோம்னா இவ்வளோ கான்செப்டு இந்த அதில் தான் இந்த கணக்கு வருது.
ஆ.
இப்போ இந்த மட்டும் ஜீரோ ஆகணும்னு வச்சுக்க, இது இதில் அடங்குற மாதிரி நம்பராக இருக்கும்.
ஆ. ம்.
அதே நம்பராக வந்துச்சுன்னா, அடங்குற மாதிரி வந்துச்சுன்னா வந்துரும்ல.
ஆ.
63 வந்துச்சுன்னா இல்லை 56 வந்தாலும் வந்துரும்ல.
ஆ.
அப்போ மீதி என்ன கிடச்சிரும்?
0.
ஏன்னா இப்போ 8 4ஆல் வகுக்கும்போது கிடச்சிச்சுல்லப்பா 0, அந்த கிடச்சிருக்கு பாரு, திருப்பி பாரு.
ஆ. இந்த.
அதனால அந்த 6 என்னவாகவும் இருக்கலாம், ஜீரோவாகவும் இருக்கலாம். ஆறுனா என்ன? ரிமைண்டர்.
ரிமைண்டர்.
இந்த ரிமைண்டர் என்னவாகவும் இருக்கலாம், ஜீரோவாகவும் இருக்கலாம்.
ஜீரோவாகவும் இருக்கலாம்.
அதனால தான் ஜீரோவாகவும் இருக்கலாம். 0 less than or equal to R, எம்மை காட்டிலும் குறைச்சிருக்கணும். எம்முன்றது யார்? இந்த 7, இந்த 7 ஏழை காட்டிலும் குறைச்சிருக்கணும்னு சொன்னனா?
எஸ். ஆ.
கவனிக்கிறியா?
ஆ.
அவ்வளோதான்.
புரிஞ்சு.
அப்படியாக இந்த சம்மை செய்யணும். இப்போ 17 13ஆல் வகுத்தா என்ன?
ஆ.
மீதி என்ன? 4. நமக்கு இங்கே என்னதான் தேவை?
4.
மீதி தான் தேவை. என்னதான் தேவை? மீதி தான் தேவை.
மீதி தான் தேவை.
மீதியை மட்டும் சொல்லிருச்சுன்னா அது அந்த மட்டு எண்கணிதம். இந்த பாரு, ஏ பி மட்டு எம் என எழுத வேண்டுமானால் அவ்விரு எண்களையும் எம்மால் வகுக்கும் பொழுது ஒரே மீதியை தர வேண்டும். 3ஆல் வகுக்கப்படும் போது மீதி 2 கிடைக்கக்கூடிய வகையில் எத்தனை முழுக்கள் இருக்கும்? இப்படிலாம் ஒரு ஒரு கேள்விகளை கொடுத்துருக்காங்க. சரியா? நன்றி. புரிஞ்சு.